இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை வாக்கு மனிதராதல். யோவான் நற்செய்தி நூல் பிரிவு ஒன்று, இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் பதினெட்டு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இந்த முன்னுரை பாடல் யோவான் நற்செய்தியின் சுருக்கமாக அமைகிறது. ஏனெனில் நற்செய்தியில் காணப்படும் பல சிறப்பான கருத்துகள் இங்கு வருகின்றன. வாழ்வு, ஒளி, இருள், உலகம், அறிதல், ஏற்றுக்கொள்ளல், நம்புதல், உண்மை, மாட்சிமை, தந்தை போன்ற முக்கியமான கருத்துக்கள் முன்னுரையிலேயே இடம்பெறுகின்றன. இயேசுவின் வாழ்வின் முக்கிய நிகழ்வுகளை நற்செய்தி நமக்கு எடுத்துரைக்கிறது. அதே நிகழ்வுகளை முன்னுரை பாடல் தொடக்கத்திலேயே தந்துவிடுகிறது. யோவானின் சான்று, இயேசு தம்மையே வாழ்வாகவும் ஒளியாகவும் வெளிப்படுத்தல், பலர் இயேசுவை உதறி தள்ளல், சிலர் அவரை ஏற்றுக்கொள்ளல், அவரை ஏற்றுக்கொள்வோர் இறைமாட்சியை காணல். ஆகவே பதினெட்டு வசனங்கள் கொண்ட முன்னுரை பாடல் இருபத்தி ஒன்று அதிகாரங்களை கொண்ட யோவான் நற்செய்தியின் சுருக்கமாக அமைகிறது. இம்முன்னுரை பாடல் மனிதரான இறைவாக்கு பற்றி பேசுகிறது. இறைவாக்கின் வரலாற்றையே வார்த்தைகளில் வடிக்கிறது. ஆறு நிலைகளில் இறைவார்த்தையின் வரலாற்றை எடுத்துரைக்கிறது. ஒன்று, வாக்கும் இறைவனும். இரண்டு, வாக்கும் படைப்பும். மூன்று, வாக்கின் இயல்பு. நான்கு, வாக்கிற்கு சாட்சி. ஐந்து, வாக்கு உலகிற்கு வருதல். ஆறு, வாக்கும் மனிதரும். இயேசு வெறும் படைப்பு அல்ல, மாறாக படைப்பு நடைபெறும் போதே இருந்தவர், படைப்பிற்கு முன்பே இருந்தவர் என்று இயேசுவை பற்றி வெளிப்படுத்துவது நற்செய்தியாளரின் நோக்கமாக இருக்கிறது. இயேசுவின் தொடக்கத்தை அறிவிப்பது ஒரு சவாலான ஒன்று. அதே போல அதை விளக்குவதும் கடினமான ஒன்று. ஆனால் யோவான் நற்செய்தியாளர் மிகவும் எளிதாக கடவுளின் மறுசாயல்தான் இயேசு என்பதை அருமையாக இந்த பகுதியில் வெளிப்படுத்துகிறார். இதுவரை பழைய ஏற்பாட்டு நூல்களில் கடவுளை சராசரி நீதிபதியாக, கோபமுள்ளவராக பார்த்திருக்கிறோம். ஆனால் இயேசுவில் கடவுள் எத்தனை அன்புள்ளவராக இருக்கிறார் என்கிற புதிய பார்வை நற்செய்தியின் தொடக்கம் நமக்கு தெளிவாக்குறது. இன்றைக்கு நாம் தவறான கடவுளை மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வசதிக்கு ஏற்றாற்போல் நமது சுயநலத்தோடு கடவுளை நமது தேவைக்கு ஏற்றவாறு பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம். உண்மையான கடவுளை, கடவுளின் பண்புகளை விட்டுவிட்டு தவறான தகவல்களை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதனை விடுத்து மக்களுக்கு சரியான கடவுளை போதிப்போம். அன்பார்ந்தவர்களே, இந்த ஆண்டின் இறுதி நாள் இறைவனுக்கு நன்றி கூறும் முக்கியமான நாள். இதுவரை கடவுள் எண்ணற்ற உதவிகள், அரும்பெரும் செயல்கள் நேரடியாகும், மறைமுகமாகும், இயற்கை வாயிலாகும், பலர் வாயிலாகும் செய்திருக்கின்றார். நன்றி உணர்வோடு கடவுளை போற்றுவோம், புகழ்வோம், சக மனிதர்களை அன்பு செய்வோம், நம்மாலான உதவிகளை செய்வோம். இந்த ஆண்டை கொஞ்சம் திருப்பி பார்த்து அதன் நன்மைகளுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக, வெற்றிகளுக்காக நன்றி கூறும் வேளையில் இந்த நாளில் ஆண்டு முழுவதும் நம்மை அரவணைத்த அன்பு இறைவனை போற்றுவோம். இந்த ஆண்டில் நாம் அடைந்த வளர்ச்சிகளுக்காக நன்றி கூறுவோம். இந்த ஆண்டின் தவறுகள், தோல்விகள், நோய்கள், இன்னல்களை நினைத்து பார்ப்போம். அவற்றிலிருந்து சில பாடங்களை கற்றுக்கொள்வது நல்லது. எந்த தோல்வியிலிருந்தும் தவறிலிருந்தும் நாம் நன்மைகளை அடையலாம். முதலில் தவறுகளை, தோல்விகளை ஏற்றுக்கொள்வோம். தோல்வி என்பது யாருக்கும் நேர்வதுதான், அதில் தவறில்லை. தோல்வியிலேயே துவண்டு விடுவதுதான் தவறு. அடுத்து அந்த தோல்விகள், தவறுகள் ஏன் நிகழ்ந்தன என எண்ணி பார்ப்பதும் ஆய்வு செய்வதும் நன்று. இவையும் நமக்கு உதவும். மூன்றாவதாக, இனி இத்தகைய தோல்விகள், தவறுகள் நேராதபடி கவனமாயிருக்க உறுதி பூணுவோம். இந்த ஆண்டின் இறுதி நாளை மகிழ்ச்சியுடன் கழிப்போம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இதுவரை கடவுள் செய்த வியத்தகு செயல்களுக்கு நான் நன்றி கூறுகின்றேனா? எனது அனைத்து பலவீனங்களை உணர்ந்து திருந்தி புதிய வாழ்வாழ தயாராக இருக்கின்றேனா? கடவுளை பற்றி சரியாக புரிந்து எனது வாழ்விலே சான்று பகர்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, இதுவரை நீர் செய்த அரும்பெரும் செயல்களுக்காக, வியத்தகு செயல்களுக்காக நான் உளமாற நன்றி செலுத்தவும், எனது பலவீனத்தை எல்லாம் உணர்ந்து திருந்தி புதிய வாழ்வு வாழ தயாராக இருக்கவும், உம்மை பற்றி சரியாக புரிந்து வாழ்விலே அனுபவித்து சான்று பகரவும் வரம் தாரும். ஆமீன்.